இல்லாத ஒரு காரியம்.
முஸ்லிம் சமுதாயத்திற்கு சலாம் அலைக்கும் சகோதரர்.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
நம்ம சமுதாயத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் முக்காடு போடுவது காரணம் என்ன? முக்காடு, பர்தா போன்ற கட்டுப்பாடு ஏன்?
நல்ல ஒரு அவங்க அவங்க துறை சார்ந்த ஒரு கேள்வியை தான் கேட்டிருக்கிறாங்க. என்னன்னா, நாங்கெல்லாம் ஆடை அணிகிறோம், எப்படி அணிகிறோம், முஸ்லீம்கள் ஆடை அணிகிறீங்க எப்படி? முக்காடு போட்டு பரதா போட்டு டோட்டலா ஃபுல்லா கவர் பண்ணி முகமும் கையும் மட்டும்தான் தெரியுது, இது மாதிரி போட வேண்டிய தேவை என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. சில பேர் முகத்தை கூட மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இஸ்லாம் சொல்லல, அது எல்லை மீறிய கட்டுப்பாடு. ஓவரா கட்டுப்பாடா இருக்கிறோங்கிற பேர்ல அதிகபட்சமான கட்டுப்பாடை கொண்டு போயிட்டாங்க. அப்படி சொல்லல, முகம் திறந்திருக்கணும், இந்த கைகள் முன் கைகள் சாமான் வாங்குறதுக்கு கொடுக்கறதுக்கு அது பயன்படணும். இந்த முகத்தையும் முன்கையையும் தவிர மற்ற எல்லா பகுதிகளையும் மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று குர்ஆன் எங்களுடைய பெண்களுக்கு கட்டளை இடுகிறது. எந்த அடிப்படையில் இந்த கட்டளை முன்வைக்குதுன்னா, ஆண் பெண்ணுடைய உணர்ச்சிகள் அடிப்படையில் சொல்லப்பட்ட விஷயம்தான். ஆணுக்கு ஒரு விதமான உணர்ச்சி, பெண்ணுக்கு ஒரு விதமான உணர்ச்சி. ஆணை பெண்ணை பொறுத்த வரைக்கும் ஆணை ஈர்க்கிற விதமாகத்தான் பெண்களை இறைவன் உலகத்திலே படைத்திருக்கிறார். அது ஒரு நன்மைக்காக படைத்திருக்கிறார். அப்படி ஈர்த்தாதான் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவாங்க, அப்படி ஈர்த்தாதான் உயிர்கள் ஜனிக்கும், அப்படி ஈர்த்தாதான் உலகத்துல உயிர்கள் பெருகும். அந்த ஈர்ப்பு இல்லைன்னு சொல்லி சொன்னா அந்த மாதிரி அந்த ஒட்டுறவு இல்லாம போயிடும். அதுக்காக வேண்டி ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஆண் பெண் இன ஈர்ப்பை, பாலியல் ஈர்ப்பை கடவுள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இப்ப இந்த ஈர்ப்பு எப்படி எல்லாம் ஏற்படுது? பெண்களை பொறுத்த வரைக்கும் ஈர்ப்பு என்பது பெரும்பாலும் தொடு உணர்ச்சியினால் தான் ஏற்படும். அறிவியலே அதுதான் சொல்லு. பெண்கள் பார்த்த பார்வையிலேயே டக்குன்னு பரவசம் அடைஞ்சிட மாட்டாங்க. பார்த்த உடனேயே பாரதூரமான சிந்தனைகள்லாம் மூளையில வேலை செய்ய ஆரம்பிச்சிடாரு. ஆனா ஆம்பளைங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தாலே போதுமானது. பார்த்தாலே ஒரு கிளுகிழுப்பு, ஒரு விதமான சிந்தனை, பாலியல் எண்ணம். அதனால தானே நாட்டுல எடுக்கிற திரைப்படங்கள்ல பூராவே பொம்பளை அறகுறையா காட்டித்தானே ஆம்பளை இருக்கிறான். எந்த படத்திலேயாவது இதில் அரடவசரோடு கமலஹாசன் நடிக்கிறார், அனைவரும் காரவாரில் பெண்களேன்னு போட்டிருக்கிறாங்களா? டூ பீஸோடு சில்க் ஸ்மிதா நடிக்கிறாள் ஆம்பளை பூரா போய் உட்கார்ந்துட்டான். அப்போ பெண்களுடைய ஆடை குறைவு என்பது ஆண்களை ஈர்க்கிறது. இப்ப ஆண்கள் இப்படி ஈர்க்கும் பொழுது சராசரியா இப்படியே ஈர்த்து ஈர்த்து போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்குவோம். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவனுடைய உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு அவன் தவறு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திற்கு ஆளாகிறான். அவனை இயற்கையில நல்லவனா இருந்தாலும் தப்பு செய்யக்கூடாதுன்னு நினைச்சாலும் அவன் அது மாதிரியான கோலத்தை திரும்ப திரும்ப குறிப்பிட்ட காட்சி இடங்களை எல்லாம் போக்கஸ் பண்ணி காட்டுற மாதிரி எல்லாம் ஆடை அணிஞ்சா அதை தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கிற ஆணுக்கு என்ன ஏற்படும்? தவறு செய்யணும்னு தோணாதா? ஆண்கள் நெஞ்சில கை வச்சு கேட்டா எல்லாத்துக்கும் தெரியத்தான் செய்யுது. நீங்க ரோட்ல ஓரத்துல நின்னுக்குங்க, பெண்கள் போய்கிட்டே இருக்கட்டும், நீங்க அந்த பொம்பளைங்களை பார்க்க கூடாது, மத்த சுத்தி இருக்கிற ஆம்பளைங்களை பாருங்க. உங்க கண்களை கொண்டு பார்த்தா தெரியும். சாதாரணமா உங்களுடைய அறிவு சொல்லும், கண்கள் எல்லாம் மேயும், எங்கெல்லாம் கேப் இருக்குதோ அங்கெல்லாம் சுத்தும். இடது பக்க சேலை ஓரம் ஒதுங்கி இருக்குதா, லேசா காத்தடிக்குதா, அந்த பக்கம் ஆம்பளுடைய பார்வை திரும்புது.
நம்ம முழுசா கவர் பண்ணி போற ஒண்ணுமே இல்லை, எடுத்து போட்டு பார்க்க மேல இருந்து கீழே வரைக்கும், அதுவும் டைட்டா போட்டாலாவது பார்க்கலாம். இஸ்லாம் போட சொல்லக்கூடிய பர்தா வந்து டைட்டாவும் போடக்கூடாது, நல்ல லூசா இருக்கணும், ஃபுல்லா கவர் பண்ணி இருக்கணும். அப்ப பார்வைகள் தேவையில்லாம பெண்கள் பால் திரும்பாமல் ஆண் ஒரு ஒழுக்கத்தோடு வாழணும்னா அதுக்கு பெண்களுடைய ஆடையும் ஒரு அவசியமானதா இருக்கிறது. தங்களை தேவையற்ற முறையிலே தங்களுடைய உடல் உறுப்புகளை அங்க அவயங்களை வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பது நமக்கு தெரிகிறது அனுபவபூர்வமாகவே. சமீபத்துல நம்ம நாட்டுல தலைநகர் சென்னையில வெளிநாட்டு வாழ் பெண்களுக்கு இடையிலே நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு பத்திரிகைகளை வந்துச்சு, ஆங்கில பத்திரிகையில வந்துச்சு. அவங்க பத்திரிகையில கேட்கிறாங்க, கேள்வியில சொல்றாங்க, நாங்க இந்த நாட்டுல எங்களுடைய நாட்டு கலாச்சாரப்படி ஆடை அணிஞ்சதுல நிறையவே இடிமன்னர்களை சந்திச்சுட்டோம், ரொம்பவே பாதிக்க, பஸ்ல போக முடியல, வந்து வந்து உரசிக்கிட்டு இருக்கிறாங்க. நெதர்லாந்தை சார்ந்த ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியுடைய போட்டோவோடையே போட்டிருந்தாங்க. நெதர்லாந்தை சார்ந்த ஒரு கிறிஸ்தவ பெண், அந்த பெண்ணு, அந்த பொம்பளை முழுசா கவர் பண்ணி பர்தா போட்டுட்டு போய்கிட்டு இருக்குது. என்னம்மா கிறிஸ்தவ பெண் முஸ்லீம் ஆயிட்டு? இல்ல இல்ல, இது எனக்கு பாதுகாப்பா இருக்குது, உரசுறவங்களுடைய பார்வையை தடுக்குது, தேவையில்லாம திட்டம் போட்டு உரசுறோம் அது வேற விஷயம், இயற்கையில நல்லவனா இருக்கிறவன் கெட்டு போறான்ல, இது பெண்களுடைய ஆடையினால் கெட்டு போவது, அந்த காரியத்தை விட்டு இது என்னை காப்பாத்துது என்று வெளிநாட்டு வாழ் பெண்கள் மத்தியிலே நடைபெற்ற ஒரு ஆய்வு முடிவு தலைநகர் சென்னையிலே சமீபத்திலே வெளியிடப்பட்டது. அப்ப பெண்களுடைய ஆடை ஆண்களை ஈர்த்து பாலியல் தவறு செய்ய தூண்டுகிறது. அதனால தான் பாருங்க, மரியாதை நிறைந்த சபைகள்ல மரியாதைக்குரியவர்களாக கருதப்படுபவர்கள் எல்லாமே முழுசா கவர் பண்ற வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நம்ம நாட்டு முதலமைச்சர் எடுத்துக்கோங்களேன், நம்ம நாட்டுல ஆரம்பத்துல அந்த அம்மா போடாத ஆட்டமா அப்படியெல்லாம் ஆட்டம் போட்டாங்க. ஒரு பொறுப்பான பதவிக்கு வந்த பிறகு இப்ப எப்படி இருக்கிறாங்க, மேல இருந்து கீழே வரை அவங்களும் பரதான போட்டுருக்காங்க, தலையில வேற கொண்டை போட்டு ஒரு துணியை வச்சு மறைச்சிக்கிறாங்களா, தலையும் கிட்டத்தட்ட பரதாதான், உடம்புலையும் கழுத்துல இருந்து கீழே கால் வரைக்கும் டோட்டலா மறைச்சிருக்கிறாங்க. பருதான கருப்பு இந்த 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 டிசைன்ல இருக்கிற பேர் பருதான் இல்ல. சில பேர் அதை கூட தப்பா நினைச்சுக்குவாங்க, இந்த கருப்பு கலர் வடிவத்துல இந்த மாதிரியான ஸ்டைல்ல அப்படின்னு இல்ல. இப்ப நான் போட்டிருக்கிறேன்ல, தலையில ஒரு தொப்பி தூக்கி போட்டா நான் பருதா போட்டிருக்கேன்னு அர்த்தம். தலையில தொப்பி போட்டேன், என் கை வரைக்கும் மறைச்சிருக்கிறேன், கீழே காலு பேண்ட் ஃபுல்லா மறைச்சிருக்கிறேன், கழுத்து வரைக்கும் மறைச்சிருக்கிறேன், முடிஞ்சு போச்சு பருதா. மன்மோகன் சிங்கே பருதா தான் இருக்கிறாரு, எங்களை விட சூப்பர் பருதா அவர் தான். ஏன்னா ஃபுல்லா தலப்பா கட்டி ஒரு முடி கூட தெரிய மாட்டேங்குது. எங்க பொம்பளை எங்களுக்காக அங்கங்க துணி இழுக்கும் போது மேல கீழே பின்னாடி வந்துரு. அவர் போட்டு வச்சிருக்கிற பக்கா தலப்பாவுல முஸ்லிம்களுக்கு எடுத்துக்காட்டான பர்தாவுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா நம்ம நாட்டு பிரதமரை சொல்லி போடலாம். அப்ப அந்த அளவுக்கு பர்தா வந்து ஏன்னா இது மாதிரி பெண்கள் முதலமைச்சர் இது மாதிரி செய்யறாங்க. கிறிஸ்தவ கன்னியாசிரியர்கள் எடுத்துக்கோங்க, சாதாரண பெண்களுக்கு ஒரு Dress, கன்னியாசிரியர்களுக்கு என்ன பண்றாங்க, அவங்களுக்கு ஃபுல் கவர் பண்ணிடுறாங்களே, தலையும் கவர் பண்ணிடுறாங்க, கீழே கால் வரைக்கும் முழுசா கவர் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி ராஜஸ்தான் பக்கம்லாம் போனீங்கன்னா அது அங்க உள்ள பெண்கள் அப்படித்தான் முக்காடு போட்டு முழுசா உடம்ப மறைச்சுக்கிறாங்க. அப்ப உடலை மறைத்தல்ங்கிறது பல்வேறு சமூகத்துல கலாச்சாரத்துல இருக்கிறது. ஆண்கள் தேவையில்லாம சிந்தனை வசப்பட்டுறக்கூடாது.
அதனால தான் பல கோவில் நிர்வாகங்களே இந்த முடிவு எடுத்திருக்கு. இது ஏதோ முஸ்லீம் மட்டும் எடுத்த முடிவுன்னு நினைக்க கூடாது. நீங்க திருப்பதி தேவஸ்தான போர்டுல ஒரு 6 மாதத்திற்கு முன்பு போடப்பட்ட ஒரு விதி, அதுக்கு முந்தி இருந்துச்சா என்னன்னு தெரியல, 6 மாதத்திற்கு முன்பு கேள்விப்பட்டேன். என்ன விதினா, அரைகுறை ஆடையோடு வருகிற பெண்களுக்கு திருப்பதி கோவிலுக்குள் பிரவேசிப்பதற்கு அனுமதி கிடையாது. சட்டமே போட்டு வச்சிருக்கிறாங்க. திருச்சியில ஒரு கோவில் இருக்கிறது, ஐயப்ப சாமி கோவில் சொல்லிட்டு, திருச்சியில பேருந்து நிலையத்திலிருந்து கொஞ்சம் தூரம் போஸ்ட் ஆபீஸ் பக்கத்துல, மெயின் போஸ்ட் ஆபீஸ் பக்கத்துல ஒரு முக்கியமான ரொம்ப மக்கள் பிரபலமான ஒரு கோவில் ஒண்ணு இருக்கிறது. அங்க போனீங்கன்னா அங்க ரெடிமேட் ட்ரெஸ் தொங்கிக்கிட்டே இருக்கும். ஜவுளி கடை மாதிரி ஒரு ஏரியாவில் துணியை வச்சிருப்பாங்க. என்னப்பா துணியை, நானே உள்ள போய் பார்த்திருக்கிறேன். என்ன இதுக்கு எதுக்கு இந்த துணியெல்லாம் வச்சிருக்கீங்க? ஸ்கார்ஃபு அது மாதிரி துணி, பெண்கள் அணியக்கூடிய ஆடைகள்லாம் வச்சிருப்பாங்க. யாராவது அரைகுறையா வந்தா, அங்கங்க திறந்து போட்டு வந்தா, அம்மா இதை போட்டுட்டு உள்ள போமா அப்படின்னு கொடுப்பதற்காக திருச்சி ஐயப்ப சாமி கோவில்ல அங்க ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப எதனால இதை செஞ்சிருக்கிறாங்கன்னா, அனுபவபூர்வமா உணர்றாங்க. ஆன்மீகத்துல இருக்கிறோம், கோவில்ல கடவுளை வழிபட வர்ற நேரத்துல பெண்கள் அறகுறையான ஆடையோடு வந்தாங்கன்னா சிந்தனை மாறி போயிடும். கடைசியில அது ஒரு சினிமா தேட்டர் மாதிரியான ஒரு பாலியல் கசமுசாக்கள் நடக்கிற மாதிரி கெட்டு போன ஒரு சமூகமா மாறி போயிடக்கூடாதுன்னு பல்வேறு கோவில்கள்ல, ஏன் நம்ம மதுரை பக்கத்துல இருக்க மதுரையில பிரபலமான 1500 ஆண்டு கால மடம் இருக்குதே, ஆதீனம் மடம், மதுரை ஆதீனம் அருணகிரிநாதர். சமீபத்துல பெரிய கலவரமே ஏற்பட்டுச்ச. பெண்ணுரிமை அமைப்புகள் எல்லாம் மடத்துக்கு முன்னாடி போய் நின்று போராடினாங்களே. என்ன போராட்டம்? என் ட்ரெஸ் என் ரைட்ஸ், எனது ஆடை எனது உரிமை, நீ என்னையா சொல்றதுன்னு அருணகிரிநாதரை பார்த்து. அவர் என்ன சொன்னாரு? வேற ஒன்றும் சொல்லல. டெல்லி கற்பழிப்பு வழக்கு ஒட்டி பெண்கள் தங்களை பாதுகாத்துக்கணும்னா இது மாதிரி ஃபுல்லா கவர் பண்ணிட்டு போங்கம்மா, தேவையில்லாம நீ அறகுறை ஆடையை போட்டுட்டு போறதுதான் இது மாதிரி பிரச்சனைகளுக்கு காரணமாகி விடுகிறது என்று பல வருடங்களாக இந்து மதத்துடைய சொற்பொழிவாளராக ஆன்மீகவாதியாக இருக்கிற அருணகிரிநாதர் சமீபத்தில் தனது கருத்தை வெளியிட்டார். அப்ப அத்தனை மேல்மட்டத்தில் இருக்கிற மக்களும் இதை அனுபவபூர்வமாக ஒத்துக்கொள்கிறார்கள். நியாயத்தை விரும்புகிறவர்கள், இந்த பாலியல் ரீதியான குற்றங்கள் குறைய வேண்டும் என்று ஆசைப்படுகிற அத்தனை பேருமே இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால இது மாதிரியான ஒரு இதை செய்யும் பொழுது அது உங்களையும் அறியாமல் உங்களுக்கு ஒரு கேடயமாக, ஒரு பாதுகாப்பாக அமைந்து விடுகிறது. அது அந்த கருத்தின் அடிப்படையில தான் ஃபுல்லா கவர் பண்ணிட்டு போங்க. ஏன் இத கேள்வியா வருதுன்னா, சில பேர் எப்படி கொண்டு போயிடுறாங்க தெரியுமா? இந்த ஆடையை வச்சுக்கிட்டு ஏதோ பெண்களை கொடுமைப்படுத்துற மாதிரி அடிமைப்படுத்துறாங்க. இஸ்லாத்துல பெண்களுக்கு உரிமை இல்ல, சுதந்திரமா ஒரு ட்ரெஸ் போடுறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லையா, அனுமதி இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய உரிமையை பறிச்சுட்டு தான் நினைக்கிறாங்க. இதுல உரிமை பறிப்புக்கு வேலையே கிடையாது.
லேசா இடுப்பை மட்டும் திறந்து போட்டு போனதுனால என்ன உரிமை கிடைச்சிருச்சு? கழுத்தை திறந்து போட்டு போயிட்டாங்க, பின்பக்கத்தை கொஞ்சம் திறந்து போட்டு போயிட்டாங்க, லெப்ட் சைட்ல கொஞ்சம் ஓபன் பண்ணிட்டாங்க, என்ன கிடைச்சிருச்சு? மூடிக்கிட்டு போனதுனால என்ன இழந்துருச்சு? மூடிட்டு போன பிரதமரா இல்லையா? மூடிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற அம்மா முதலமைச்சரா இல்லையா? அப்ப இதுவெல்லாம் அவங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறது இல்ல, பாதுகாப்பு. ஆம்பளைன்னா இப்படித்தான் இருக்கிறான், பொம்பளைன்னா இப்படிதான் இருக்கிறாங்க. சில பேர் இந்த கற்பழிப்பு வழக்கு வந்துச்சு டெல்லியில, பெண்ணுரிமை அமைப்புகள் எல்லாம் அவங்க போராட்டத்துக்கு வந்து நின்னாங்க. டிவியில பார்த்தவங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஆடைகள் தெரியுமா? அவ்வளவு இறுக்கமா ஆடை அணிந்து கொண்டு ஆடையில் எழுதப்பட்ட வாக்கியங்கள் எல்லாம் ஆம்பளைய தேவையில்லாம உசுப்பிப்பாங்க. டச் மீ, 18 வயசு பிள்ளையுடைய டி ஷர்ட்ல எழுதப்பட்டிருக்கு டச் மீ. டச் மீனா டச் பண்ணிடுவான், அதுக்கப்புறம் தொட்டுட்டான் இழுத்துட்டான்னா இப்ப தேவை இது. அந்த ஆடையில வர்ற சிக்கல் தானே இது. இது மாதிரி தேவையற்ற மாதிரியான அங்கங்களை அப்படி தூக்கி காட்டி கவர்ச்சி ஏற்படுத்துற மாதிரி இருந்தா இந்த சிக்கல் உருவாகும். சொன்னா நீங்கெல்லாம் கெட்டவனும் ஐயா, நாங்கெல்லாம் பொம்பளைங்களை அக்கா தங்கச்சி மாதிரி பார்ப்போம், எந்த பொம்பளையை பார்த்தாலும் எங்களுக்கெல்லாம் ரொம்ப நாங்கெல்லாம் பக்குவப்பட்டவங்க சில பேர். அது மாதிரி ஆட்களுக்கு நாங்க ஒரு அறைகூவல் முன் வச்சிருக்கிறோம். ஒரே ஒரு சின்ன டெஸ்ட், அறிவியல் பூர்வமான ஒரு டெஸ்ட். என்ன டெஸ்ட்? பெண்கள் நீங்க மேடையில் உட்காரணும், பெண்கள் போவாங்க, அரைகுறை ஆடையோடு சில பெண்கள் போவாங்க, முழுமையாக தங்களை மறைத்து கொண்டு சில பெண்கள் போவாங்க. உங்களை நாங்க டெஸ்ட்டுக்கு உட்படுத்துறோம், ஒழுங்கா இருக்கிறீங்களா, சிந்தனை மாறாம. சில பேர் தலையாட்டிக்கிட்டு வந்தாங்க, இருந்துடுறோமே இருந்துடுறோம்னா சும்மா வெளிப்படையா கண்ணை வச்சு பாக்குறது இல்ல, சும்மா இருக்கலாம்ல, ஒண்ணும் தெரியாது அப்பா அது மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கலாம்ல. நாங்க அந்த டெஸ்ட் வைக்கல, உங்களை மேடையில் உட்கார வச்சுட்டு உங்க மூளையில கனெக்ஷனை கொடுத்து எல்லாத்தையும் கம்ப்யூட்டர்ல ஜாயின் பண்ணி விட்டுருவோம். மூளைக்குள்ள எந்த சுரப்பி என்ன வேலையை செய்யணும் கம்ப்யூட்டர் காட்டும். ஏன்னா நம்ம உடம்புல எது நடந்தாலும் சரி மூளையில ஆர்டர் வராம நடக்காது. எனக்குள்ள ஒரு பாலியல் சிந்தனை வந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியா இருக்குது, அது துடிக்க ஆரம்பிச்சா தான் அந்த வேலையை செய்யும். கையை தூக்குறேன்னா ஒரு ஏரியா வேலை செய்யுது, நான் சிரிக்கிறேன்னா ஒரு ஏரியா வேலை செய்யுது. உள்ளுக்குள்ள பொம்பளை பத்தி என்ன வந்துட்டா உள்ளுக்குள்ள வேலை மூளையில ஒரு பக்கம் வேலை செய்யும், கரெக்டா கம்ப்யூட்டர் காட்டி கொடுத்துரும். இந்த டெஸ்ட்டுக்கு தயாரானே கேட்டு பார்த்துட்டோம், ஒருத்தர் வரமாட்டாங்க. ஏன்? அறிவியல் பூர்வமாகவே நிரூபிக்கப்பட்டது. அதனால ஆம்பளைங்களை பொம்பளைங்க கெடுத்துறாம இருக்கிறதுக்கு பெண்களுக்கு ஆடை போட சொல்றோம். நீங்க அவங்களுடைய எண்ணத்தை கெடுப்பீங்க, அவங்க உங்களுடைய கற்பையும் மானத்தையும் சேர்த்து கெடுத்து ஒரு கட்டத்துல உயிரையும் பறித்து விட்டு செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக ஒரு கேடயத்தை போன்று பாதுகாப்பு கவசத்தை போன்று அமைய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
நான் குருவிகுளத்துலேருந்து வர்றேன். என்.